வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
வலுவான பொருளாதார அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். மிகவும் வலுவான நிலையிலிருந்து சந்தையை கைப்பற்றும் சவாலை நாம் எதிர்கொள்ளாததால் வேறொரு தரப்பில் இருந்து ஆதரவை பெற வேண்டி இருந்தது என்பதனை நினைவுபடுத்திய ஜனாதிபதி, தற்போதுள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மையில் கைத்தொழில் அமைக்கப்பட்டுள்ள அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற தனது அரசாங்கம் ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். 26வது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட 26வது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது வழங்கும் விழா நேற்று பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மகள் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கு அனுப்பியுள்ள கடிதம் தொடர்பில் நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்தார். சட்டமா அதிபருக்கு எதிராக நாடாளுமன்றம் அரசியல் குற்றவியல் பிரேரணையை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்த பிரதமருக்கு லசந்த விக்ரமதுங்கவின் மகள் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவத்தில் தற்போது அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகளை தெளிவுபடுத்துமாறு லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தை தொடர்ந்து எவ்வாறான நடவடிக்கைகளை பிரதமர் முன்னெடுத்துள்ளார் எனவும் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் வினாவியிருந்தார். இதே நேரம் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் எழுப்பிய கேள்விக்கு பிரதமர் பதிலளித்திருந்தார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சம்பவத்திற்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பில் பல சாட்சியங்கள் உள்ளதாகவும் தாமும் அதற்குரிய பல்வேறுபட்ட செயல்பாடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அரசாங்கம் இந்த விடயத்தில் தெளிவாக உள்ளதாகவும் நீதியை பெற்றுக் கொடுக்க தம்மால் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். லசந்த விக்ரமதுங்கவின் மகள் முன்வைத்த கோரிக்கையை தாம் விளங்கிக் கொள்வதாகவும் கட்டாயம் நடவடிக்கை எடுப்பதாகவும் குறிப்பிட்டார். சட்டமா அதிபர் திணைக்களம் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் எனவும் இந்த கொலை சம்பவத்திற்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை எனவும் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்வதாகவும் மீண்டும் இது தொடர்பிலான விடயங்களை ஆராய்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் புதிய அணுகுமுறைகளை செயல்படுத்தவும் புதிய சாட்சியங்களை விசாரிக்க நடவடிக்கை எடுக்கவும் சுட்டிக்காட்டிய பிரதமர் 20 சாட்சிகள் ஏற்கனவே உள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் உட்பட பல்வேறு தரப்பினர் இதற்காக உழைத்து வருவதாகவும் தெரிவித்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
புறக்கோட்டையில் உள்ள பல கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். பல கடைகளில் விற்பனை செய்யப்படும் பழங்களின் தரங்களை கண்டறிய இந்த சோதனை நடவடிக்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையினருக்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடவடிக்கைகளின் போது ஒரு சில கடைகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
காஷ்மீர் உட்பட இந்தியாவுடனான அனைத்து பிரச்சினைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புவதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு காஷ்மீர் நாடாளுமன்ற கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். காஷ்மீரில் உள்ள மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் காஷ்மீர் ஒற்றுமை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அத்துடன் காஷ்மீர் மக்களுக்கு அனைத்து விதமான ஆதரவையும் பாகிஸ்தான் தொடர்ந்து வழங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வழங்கிய உறுதிமொழிக்கு அமைய பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைகளை இந்தியா ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். அரச செலவினங்களை கட்டுப்படுத்தும் டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானம் காரணமாக அமெரிக்காவின் சர்வதேச உதவி நிறுவனங்களில் பணியாற்றிய ஆயிரக்கணக்கானோர் தொழிலை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பணியாளர்களின் எண்ணிக்கை 10,000-இலிருந்து 300ஆக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில அத்தியாவசிய பணியாளர்கள் தவிர்ந்த ஏனையோருக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அவர்களில் அதிகமானோர் வெளிநாடுகளில் வசிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகளவிய அதிக மனிதாபிமான உதவிகளை வழங்கும் நாடாக உள்ள அமெரிக்கா 60க்கும் மேற்பட்ட நாடுகளில் தமது தளங்களை கொண்டுள்ளது. இதேவேளை USAID அமைப்பின் முன்னாள் தலைவர்கள் பலர் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை விமர்சித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.